எடப்பாடி அண்ணன் மீது வெத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி ஒரு பாயிண்ட் சொல்லலாம் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் சொல்லலாம் படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்காந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்கண்ணே எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார் அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் தனியா தான் நிக்கிறோம் கட்சி வளரணும் அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிற ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கேயே மாட்டிக்கும் அவர்களுடைய கையை கால பிடிச்ச பதவிக்கு வந்தா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தான் வேலை செய்யாம உழைக்காம வந்தன விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியும் விடிய விடிய பால் கிறந்தது எனக்கு விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல அதனால இது அது கேட்கல நான் வரல பதில் சொன்னா பதில் அடி இருக்கும் அப்படிதான் பத்திரிக்கை நண்பர்கள் நான் பிஹேவ் பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்பாச்சும் நோ கமெண்ட் சாரி ப்ளீஸ் ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்திர வேலை என் உள்ளத்தில் இருக்கிறத நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கணும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் சாரி நண்பரே எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே அது தப்பா சரியா எனக்கு தெரியாது நான் காலம் தான் முடிவு பண்ணணும் ஆனா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினாங்க

ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கையைக்கால புடிச்சு அப்படியே அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபி சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறதில்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறான் காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் ஆனால் இவர்கள் இந்த கையோ முயோன் கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுக தலைவர் அன்னைக்கு என்ன ஆய் போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சிட்டு இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இளைஞர் டை அடிக்கிறது இல்ல பேச்சுல செயல்ல வீரத்துல ஆற்றல்ல மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதனாலதான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேசுறீங்கன்னா திரும்ப பேசு இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வேலைவாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுறதுக்கு விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிட்டு இருக்கு அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கண்ணா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கணும்